ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வார ராசி பலன்கள் பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் தீவிரமாக பணியாற்றுவீங்க. தளர்வடைந்த செயல்களில் பிறர் உதவியை நாடி போவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செய்த வேலைகளில் ஏற்பட்ட தவறுகளை சரி செஞ்சு கொடுக்கறதுக்கு நேரிடும். சொந்த தொழில் செய்கிறவங்க நவீன கருவிகளை பயன்படுத்தி பணிகளை ரொம்ப சீக்கிரம் செஞ்சு கொடுப்பீங்க. கூட்டு தொழில் செய்பவங்களுக்கு வியாபாரம் சுமாராக நடந்தாலும் வழக்கமான லாபம் குறையாது. பங்குச்சந்தை வியாபாரம் சுமாராக நடைபெறும். தினசரிகளில் வரும் அன்றாட நிலவரங்களை கவனித்து செயல்படுவது லாபத்தை அதிகமாக்கும் வழியாக இருக்கும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் பெற அதிக முயற்சிகளை மேற்கொள்ள நேரலாம். பழைய வாய்ப்புகளிலேயே தேவையான வருமானம் கிடைக்கும். குடும்பத்துல பண பற்றாக்குறையால கடன் பெற்று செலவுகளை சமாளிக்க நேரிடும். பெண்கள் குடும்ப வேலைகளில் ஈடுபடும் போது கவனக்குறைவால சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடும். இந்த வார வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு நெய் தீபம் இட்டு வழிபடுறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.